சென்னையில் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தை இயக்கி ரேஸில் ஈடுபட்ட இளைஞர்களின் வீடியோ சமூக வலைதளங்களில் வலம் வருகிறது. இந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். தொடர்ந்து கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். இந்த வீடியோ குறித்தும் இதில் இந்த சாகசத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் குறித்தும் ஏதேனும் தகவல் கிடைத்திருக்கிறதா? என்ன நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது சாலமன்?
சென்னையில இரவு நேரங்கள்ல தொடர்ச்சியாக இளைஞர்கள் இருசக்கர வாகனத்துல வேகமாக பயணித்தும் அது மட்டுமின்றி சாகசங்கள்ல ஈடுபடக்கூடிய வீடியோ காட்சிகளானது தற்போது சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியாக பரவி வருகிறது. இதனை கட்டுப்படுத்தும் நோக்குல சென்னையில இரவுல அனைத்து மேம்பாலங்களும் மூடப்பட்டு தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில காவலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதனை மீறியும் ஒரு சில இளைஞர்கள் இருசக்கர வாகனத்துல அதிவேகமாக பயணம் செய்து அதனை ரீல்ஸாக இன்ஸ்டாகிராம்ல பதிவிடக்கூடிய காட்சிகளும் இந்த சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. அதே போன்ற ஒரு காட்சிகள் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. ஐந்துக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள்ல பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அதிவேகமாக பயணம் செய்து அதனை வீடியோவாக எடுத்து இன்ஸ்டாகிராம்ல பதிவிடக்கூடிய காட்சிகள் தான் தற்போது வெளியாகி உள்ளது. இவர்கள் கோயம்பேட்டில இருந்து மிக முக்கிய சாலைகள்ல அதிவேகமாக பயணம் செய்து இவர்கள் ரேஸ்ல ஈடுபடுவது போன்றும் இது போன்ற காட்சிகளும் இதுல வந்து பதிவாகி இருக்கிறதால தற்போது இந்த காட்சிகளை அடிப்படையாக வைத்து போக்குவரத்து போலீசார் இந்த சம்பவம் எங்கே நடந்தது என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி குறிப்பிட்ட நாட்கள்ல இவர்கள் தேர்ந்தெடுத்து இரவு நேரத்துல இது போன்று பைக் ரேஸ்ல ஈடுபடக்கூடிய சம்பவங்களும் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அதாவது கோயம்பேட்டில் திரு தொடங்கி மிக முக்கிய சாலைகள்ல இவர்கள் பயணம் செய்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துல யார் எவ்வளவு விரைவாக அந்த பகுதியை வந்து அடைகிறார்கள் என்பது குறித்தாக ஏற்கனவே முன்ன முன்ன முன்னறிவிப்பாக இவர் இன்ஸ்டாகிராம்ல பதிவிடுகின்றனர். இந்த நாட்கள்ல இந்த வாகனத்துல இங்கிருந்து அங்கு வந்து ரேஸ் நடப்பதாகவும் அதற்காக பெட் கட்டி தாங்கள் வந்து நடத்துவதாகவும் அவர்கள் பதிவிட்டு அதன் பின்னாக இது போன்ற ரேஸ்கள்ல இவர்கள் இளைஞர்கள் ஈடுபட ஈடுபடுவதாகவும் ஒரு புகாரானது வந்த வண்ணம் இருக்கிறது. அதை வைத்து தற்போது இந்த இளைஞர்கள் யார், இந்த இருசக்கர வாகனத்திலோட பதிவெண்ணை வைத்து தற்போது கண்டுபிடிக்கக்கூடிய பணியில போக்குவரத்து போலீசார் மற்றும் சட்டம் ஒழுங்கு போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். ரெட் அலர்ட் காரணமாக பல்வேறு இடங்கள்ல வாகன சோதனை சாவடிகள் அமைத்து போலீசார் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில இது போன்ற பைக் சாகசங்கள்ல இளைஞர்கள் ஈடுபடுவது எப்படி என்பது குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி சாலமன், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.